ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 6ஆம் தேதி அன்னைக்கு வருது. 5ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் இதோட ப்ரொசீஜர் என்ன, என்ன மாதிரிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். புதுசாக வரவங்க இதை பற்றி இன்ஃபர்மேஷன் தெரியாது, என்னென்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும், நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இதை பற்றி ஆல்ரெடி நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுத்துருக்கோம். 3 இயர்ஸாக பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியும் இதை பற்றி. புதுசாக வரவங்களுக்கு அதை பற்றி தெரியாது. ஸோ என்னென்னு தெரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களை கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த சிஸ்டர் பார்த்தீங்கன்னா அவங்களோட சொந்த தாய் மாமாவே வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஒரு பண விஷயத்தில், ஒரு பண சங்கடத்தில் அக்காவுக்கும் தம்பிக்கும் ஒரு பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொண்டு வந்து அந்த பொண்ணை கொண்டு வந்து அவங்க அக்கா வீட்டிலே, அதாவது அந்த பொண்ணோட அம்மா வீட்டிலே விட்டுட்டு போயிட்டாங்க. வேண்டாம், இனிமேல் வாழ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையாகி அந்த பொண்ணை வந்து விட்டுட்டு போயிட்டாரு. இந்த பொண்ணு ஒரு 2 வருஷமாச்சு அவங்க அம்மா வீட்டிலே தான் இருந்திருக்கு. வந்து கூட்டிகிட்டே போகல அவர். நிறைய சாமியெல்லாம் கும்பிட்டுருக்காங்க, நிறைய வேண்டியிருக்காங்க, நிறைய பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திருக்காங்க. அப்போவுமே அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு நவமூலிகை கொடுத்து 1 வீக்லேயே வந்து அவர் கூட்டிகிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற அந்த ஹாப்பியான விஷயத்தை தான் அந்த பொண்ணு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. எனக்கு கேட்டோன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் கூட இந்த பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவங்க கணவரோடு சேர்ந்து நல்லபடியாக வாழணுன்றக்கா வேண்டி எல்லாருமே வராகி அன்னைக்கிட்ட வேண்டிக்கோங்க. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க, அதாவது நம்மள பல பேருக்கும் ஒரு எண்ணம் இருக்கும். நம்ம நிறைய விஷயங்களை பார்ப்போம் இல்லையா? நல்ல ஒரு பெரிய ஆட்களை பார்க்கும்போதாகட்டும், நல்ல பெரிய பெரிய ஒரு இடத்துக்கு போகும்போதாகட்டும், இவங்கெல்லாம் எப்படி இப்படி நல்லா இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் எங்கேருந்து பணம் வருது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன விஷயத்துலையாச்சும் நமக்கு அது தோணும். ஸோ அப்படிலாம் பண்ணுறவங்களுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒன்று அவங்களோட உழைப்பாக இருக்கும், அவங்கள்ட்ட தெய்வீக சக்தி இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து அவங்க பண்ணுவாங்க. இதெல்லாம் சில விஷயங்கள் வெளியே சொல்லுவாங்க, சில விஷயங்களை வெளியே சொல்ல மாட்டாங்க, ரகசியமாகவே வச்சுருப்பாங்க. இந்த ரகசியம்னு சொல்லும் போதே இன்னொரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும். சிதம்பர ரகசியத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா சிதம்பர ரகசியம்ங்கிறது இப்போ வரைக்கும் பல சயின்டிஸ்ட்டுகளும் நிறைய பேரும் அது என்ன விஷயம்னு ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி ஃபெயிலியர் ஆயிருக்கு. சிதம்பர ரகசியத்தை பற்றி ரகசியமாகவே அது இருக்குது. என்ன விஷயங்கிறது யாருக்குமே வந்து கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயமாகத்தான் அது இருக்குது. ஏன்னா sivan ஓட அந்த அவதாரம்ங்கிறது ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு சக்தி தான் அது. ஈசனோட அந்த அவதாரம் வந்துட்டு தில்லை நடராஜர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து அந்த நடராஜர் ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்தவராக வந்து பார்க்கப்படுறாங்க. அவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயம் வந்து அங்கே இருக்குது. இப்போ என்னன்னா இந்த நடராஜர் ரகசியம், அந்த சிதம்பர ரகசியம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதில் வந்து சிதம்பர சக்கரம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இந்த சிதம்பர சக்கரம் வந்துட்டு நிறைய கோவில்களில் வந்து வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நல்லா பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிதம்பர சக்கரம் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் நீங்கள் அவங்க வீட்டில் போய் பார்த்தீங்கனாலோ அவங்க கிட்ட கேட்டிங்கனாலோ இந்த ரகசியத்தை வந்துட்டு சொல்ல மாட்டாங்க.
ஏன்னா சிதம்பர ரகசியம்ங்கிறது அவங்களுமே ரகசியமாகத்தான் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. இதை வந்துட்டு நீங்கள் எப்போவுமே பூஜையில வச்சு வழிபாடு பண்ணுறதுனாலும் நீங்கள் பண்ணலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இது ரொம்ப அபூர்வமான ஒரு பூஜை வகை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சிதம்பர சக்கர வழிபாடுங்கிறது ஒருத்தன் வந்துட்டு ஒரு பாலடைஞ்ச ஒரு வீடோ இல்லை ஒன்றுமே இல்லாமல் போன ஒரு மனுஷன் கையில் அந்த சிதம்பர சக்கரம் இருக்குது. ஒரு ஒன்றுமே இல்லாமல் போன ஒரு வீடு, அதாவது ஒரு பாலடைஞ்சு போன ஒரு வீடு, வேணாம் அந்த வீட்டில் யாருமே இருக்க முடியாதுன்னு கூட வெளியே வந்தவங்க கூட இந்த சிதம்பர சக்கரத்தை கொண்டு போய் அந்த வீட்டில் வச்சாலோ இல்லை அந்த மனுஷன் கையில் இருந்தாலோ அவங்க எப்படி அப்படி செல்வந்தராக மாறுறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயமே வந்து நடக்குமா. அது நடக்குமா? ஒன்றுமே இல்லாதவங்களை கூட தூக்கி விட்டுரும், நல்லா கை தூக்கி விட்டுரும், பெரிய ஒரு ஆளாக கொண்டு வந்துடும். இந்த சிதம்பர சக்கரம் யார் கையில் இருக்கோ அவங்கள தொடக்கூட முடியாத, அசைக்கக்கூட முடியாத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஆளாயிருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் எல்லாம் இதை பற்றி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு முதல்ல டவுட் வரும்னா, அப்போ இந்த வழிபாடு நாங்கள்லாம் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு டவுட் வரும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சாதாரண மக்கள்லேருந்து பெரிய ஆட்கள் வரை எல்லாருமே இந்த வழிபாடு பண்ணலாம். பட் இந்த வழிபாடுக்குன்னு சில ப்ரொசீஜர் வந்து இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த சிதம்பர சக்கரம்ங்கிறது நீங்கள் ப்ரௌசிங் சென்டரில் போயிட்டு சிதம்பர சக்கரம் வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க அது ஒரு பிரிண்ட் அவுட் மாதிரி எடுத்து கொடுப்பாங்க. சரிங்களா? அதை கொண்டு போய் கொடுத்து இந்த தகடெல்லாம் எழுதுவாங்க. இந்த சக்கரமெல்லாம் எழுதுகிற இடம் வந்து இருக்கும், தகடு எழுதுகிற இடம் இருக்கும். அங்கே கொண்டு போய் அந்த ஃபார்மேட்டை கொடுத்து, இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்களே, இதுதான் சிதம்பர சக்கரம்ங்கிறது. உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்கும். நீங்கள் சிதம்பர சக்கரம்னு அடித்து பார்த்தீங்கன்னாலே நிறையா வரும். அதில் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு போய்க்கோங்க. சிதம்பர சக்கரத்தை எக்ஸாக்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொண்டு போய் அந்த தகடு எழுதுகிற இடத்துல இந்த சக்கரத்தை அதில் வரைஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு சிதம்பர சக்கரத்தை வரைஞ்சு வாங்கிக்கோங்க. சில தகடுகள் பண்ணுற இடத்துலலாம் செய்கிற அந்த இடத்துல வந்துட்டு அவங்களே சிதம்பர சக்கரம் வச்சுருப்பாங்க. கேட்டு பார்த்துக்கோங்க அவங்கக்கிட்ட சிதம்பர சக்கரம் இருக்குங்களா அப்படின்னு கேட்டு பார்த்துக்கோங்க. இல்லைன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் இதை கொடுத்து எங்களுக்கு இதை மாதிரி வரைஞ்சு கொடுங்க அப்படின்னு வாங்கி வரைஞ்சி வாங்கிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த சிதம்பர சக்கரத்தை வரைஞ்சி வாங்கிட்டு வந்த உடனே ஒரு வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து இதுக்கு abishegam நீங்கள் பண்ணணும். சிதம்பர சக்கரத்தை வீட்டில் வைக்கிறதுங்கிறது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஆனால் வச்சு அதை வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா ப்ரொசீஜரை அதை கடைப்பிடிக்கணும். அப்படி கடைப்பிடிச்சிட்டிங்கன்னா உங்களை மாதிரி லைஃப்பில் முன்னேறி போகிறவங்க, ஒரு பெரிய செல்வந்தராக மாறுறவங்க ஆளே இருக்க முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு பெருசாக தூக்கி விட்டுரும். ஸோ வந்து இதுக்கு abishegam பண்ணணும். மஞ்சள், பன்னீர், பால் இந்த மாதிரி பொருட்களால் வச்சுட்டு 5ஓ 7ஓ எண்ணிக்கையில் நீங்கள் abishegam பண்ணி அந்த தகடை நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு லேமினேட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு லேமினேட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை என்ன செய்யணும்னா நீங்கள் பூஜை அறையில் வந்து வச்சுக்கலாம். சரிங்களா? சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சிதம்பரம் அந்த சக்கரத்தை வந்துட்டு ஒரு பெரிய ஒரு பெட்டியில், அதாவது தெய்வீக பொருட்கள் எல்லாம் வச்சிருக்கிற பெட்டியில் நீங்கள் சுவாமியோட பூஜை பொருட்கள், விளக்கு இந்த மாதிரிலாம் வச்சுருப்பீங்க. அதை வந்து டெய்லி யூஸ் பண்ண மாட்டீங்க. ஏதாவது முக்கியமான விஷயத்தப்ப மட்டும்தான் அதை எடுத்து யூஸ் பண்ணுவீங்க.
இந்த சிதம்பர சக்கரத்தை கூட என்ன பண்ணுவாங்களாம், ரெகுலராக யூஸ் பண்ணாமல் எடுத்து அந்த பெட்டியில் வச்சுருப்பாங்க. தேவைப்படுற நேரத்தில், தேவைப்படுற நேரங்கிறது இதை வழிபாடு பண்ணுறதுக்குன்னு சில நேரங்கள் இருக்குது. அதாவது பிரதோஷத்தன்னைக்கு நீங்கள் வழிபாடு பண்ணலாம், sivan ராத்திரி அன்னைக்கு நீங்கள் வழிபாடு பண்ணலாம், சிவனுக்குரிய சோமவார திங்கள் அன்னைக்கு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இந்த நாட்கள் எல்லாம் பர்டிகுலராக சிதம்பர சக்கரத்துக்கு வழிபாடு பண்ண வேண்டிய நாட்கள். அந்த டைமில் மட்டும் எடுத்து வெளியே வச்சு அவருக்கு ஒரு பூஜையை பண்ணிட்டு அடுத்த நாள் எடுத்து திருப்பி உள்ளே வச்சுருவாங்க. இந்த மாதிரி கூட நீங்கள் அதை பயன்படுத்தலாம். இல்லை ரெகுலராக கூட பூஜை அறையில் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி sivan ராத்திரிலாம் இருக்கனால தான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும். தெரியாதவங்க கூட தெரிஞ்சுக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் கூட இருக்கலாம், ஆனால் அது எதுக்கு வச்சுருக்கோன்னு கூட தெரியாமல் பல பேர் இருந்திருக்கலாம். அதனால தான் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து சொல்கிற மாதிரி இருக்குது. இந்த சிதம்பர சக்கரம் நம்மளை வந்துட்டு வாழ்க்கையில் பெரிய இடத்துக்கு கொண்டு போகுங்க. திரும்ப திரும்ப அதனால தான் சொல்கிறேன். ஸோ இந்த வழிபாடு பண்ணுறதுங்கிறது நான் சொன்ன இந்த கிழமைகள் எல்லாம் நீங்கள் இந்த நாளெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு காலையில் பிரம்ம முகூர்த்த வழிபாடு சிதம்பர சக்கரத்துக்கு பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் உங்களுக்கு தெரியும், 3:45 to 5:30க்குள்ளே இந்த டைம்குள்ளே நீங்கள் பண்ணுறதுங்கிறது. இல்லைன்னா 3:45 to 4:30 இந்த டைம் வந்துட்டு ரொம்ப அபூர்வமான ஒரு அருமையான ஒரு நேரம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம கடவுள்கிட்ட என்ன கேட்டாலும், சிதம்பர சக்கரம்னு இல்லைங்க, எந்த கடவுளாக இருந்தாலும் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் கேட்குறதுங்கிறது அப்படியே நடக்கும். சரிங்களா? ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு இது. ஸோ இந்த சிதம்பர சக்கரத்தை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அந்த டைமில் சொல்ல வேண்டிய மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தையும் சொல்லித்தரேன், அதையும் என்னென்னு பார்த்துக்கோங்க. இந்த மந்திரம் தான் அது. ஓம் நம சிவாய ஐயம் கிளியும் சவ்வும் ஸ்வாகா. ரொம்ப சிம்பிளான ஒரு மந்திரம் தான். இந்த மந்திரத்தை பிரம்ம முகூர்த்தத்தில் குறைஞ்சது 11 முறையில் ஆரம்பித்து எத்தனை முறை வேணால் நீங்கள் சொல்லலாம். எதை நினச்சி நீங்கள் சொல்கிறீங்களோ அது வந்து நடக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், இதை வழிபாடு பண்ணி இந்த மந்திரத்தை சொன்னாலே உங்களுக்கு செல்வ செழிப்பு வந்துட்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் குறையாத செல்வத்தோடையும் செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையோடையும் நீங்கள் வாழ முடியுங்கிறது கொஞ்சம் கூட ஒரு டவுட் இல்லை. ஸோ நல்லா பெரிய ஆளாகணும், பெரிய ஒரு லைஃப்பை வாழணுங்கிற ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும். சொல்லப்போனால் கோடீஸ்வர வாழ்க்கை ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ராஜயோக சக்கரம்னு இதை சொல்லலாம். அவ்வளோ பவர் வந்து இதில் இருக்குங்க. பெரிய பெரிய பணக்காரங்க செய்கிற சீக்ரெட்டான மெத்தட் இது. ஸோ இந்த சீக்ரெட்டை இன்றைக்கி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்களும் கூட இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. I think நான் சொன்ன இந்த விஷயம் வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க நம்ம வீடியோக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.